இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்து பார்க்க போகிறீங்க. அங்கே பேட்ஸ்மேன் அடித்த பால் வந்து உங்கள் மேலே பட்டு வந்து இப்படி வந்து இன்ஜுரி வந்து ஆயிடுது. இதுக்கு பேட்ஸ்மேன் லயபிளா இல்லை ஸ்டேடியம் வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க லயபிளா? இதில் வந்து ஒரு லீகல் பிரின்சிபல் வந்து அப்ளை ஆகுது. அதாவது வாலண்டி நான் ஃபிட் இன்ஜூரியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுனா என்னென்னா, நம்ம வாலண்டரியாக ஒரு இதுக்கு கன்சென்ட் கொடுத்து அதனால நமக்கு எதுவும் இன்ஜுரி ஏற்பட்டால் அதுக்கு நோ மேன் லயபிள், யாருமே லயபிள் ஆக மாட்டாங்க அப்படின்றதான் அந்த வாலண்டி நான் ஃபிட் இன்ஜூரியா. இங்கே எப்படி இது அப்ளிகபிள் ஆகுனா, ஸ்பெக்டேட்டர்ஸ் நம்ம போகிறவங்களுக்கு வந்து தெரியும்ல, கிரிக்கெட் போகிறவங்களுக்கு பேட்ஸ்மேன் பால் அடித்தா அது நம்ம மேலே வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ வந்து யாருமே வந்து லயபிள் ஆக மாட்டாங்க இந்த இதுக்கு. ஆனால் இதுக்கு ஒரு எக்ஸப்ஷன்ஸும் இருக்குது. கிரிக்கெட் ஸ்டேடியம் மெயின்டைன் பண்ணுறவங்க ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எதுவுமே எடுக்கலை, அந்த நெட்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து கரெக்டாகவே வந்து அரேஞ்ச் பண்ணல, அதனால இன்ஜுரி ஆகுதுன்னா அப்போ மட்டும் அவங்க லைபிள் ஆவாங்க. இதுக்குரிய கேஸ் வந்து ஒரு ஃபேமஸான கேஸ் பார்த்தோம்னா Hall versus Brookland Auto Racing Club. இதில் வந்து அதே மாதிரி தான் ஸ்பெக்டேட்டர், அதாவது கார் ரேஸ் பார்க்க போன ஒரு ஸ்பெக்டேட்டர் மேலே அந்த ரேஸில் இருக்க கார் வந்து பட்டு இன்ஜூரி ஆயிரும். இப்போ அவங்க கார் ஓட்டினவர் அந்த டிரைவரும் வந்து லைபிள் ஆவாங்க, லைபிள் ஆக மாட்டாங்க. இது கிரிக்கெட் பார்க்க போகிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் சொல்லுங்கள்.